ஏய் பட்லு, ஒரு நிமிஷம் வெளியே போனா அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டீங்களா? எங்கடா போனீங்க? ஏய் பட்லு, எங்க போன? ஏய் பட்லு, பட்லு, கடைசியா அசிங்கம் பண்ணிட்டாங்களே. உனக்கெல்லாம் பாத்துருக்கான். ஏய் பகவான், நான் ஏமாந்துக்கிறதுக்காக கோவப்படுறேன். நான் உன்னை என்னடா பண்ணேன்?
ஏய் மோட்டு, stop in the name of law.
Chicken sir, என்னாச்சு?
இந்த ஆளோட ட்ரக் பஞ்சர் ஆயிடுச்சு. இந்த ஆள் கிட்ட ஜாக்கியும் இல்ல. நாம இந்த ஆளை ட்ரக்கை தூக்கணும்னா இந்த ஆள் அவனோட வீலை சேஞ்ச் பண்ணிப்பான்.
சரி, வாங்க வாங்க, ஹெல்ப் பண்ணலாம். சீக்கிரம் வாங்க.
இது எல்லாமே நம்ம பிரான்ஸ் நாட்டுக்காக ஷிப் பண்ண போகிறோம். மிஸ் Olivia அவங்க தான் நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் அவங்களோட ஸ்பெஷல் டேக்கு, நார்மலாக கொடுக்குற ஆர்டர் கூட இல்லை, அவங்களோட ஸ்பெஷல் டேக்கு நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. அதை நல்லபடியாக நம்ம நிறைவேற்றிருக்கோம்னு நம்புகிறோம். பார்க்கலாம் அவங்க ரிவ்யூ வந்து அவங்க ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணதுக்கப்புறமா எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. மேம் வந்து இன்ஸ்டாகிராமில் நம்மளுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் நம்மளை டேக் பண்ணி போடுறோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணலாம் என்னென்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைவ்ல பார்க்கலாம். லைவ்ல கொஞ்சம் பேர் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அப்புறமா என்னென்ன ப்ராடக்ட் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன்.
மோட்டு, நீ என் கூட வா.
மோட்டு பின்னால மாட்டி இருக்கிற அந்த பேக்ல ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. அது என்ன மேஜிக்ங்கிறத கூடிய சீக்கிரம் நான் சொல்லாம கண்டுபிடிச்சாகணும்.
மந்திரி வந்து நல்ல வரவேற்பு கொடுக்கணும். நம்ம ஊர்ல தண்ணீர் பற்றாக்குறை இல்லை. ஆனா மந்திரி சாருக்கான சொந்தங்களும் ஃப்ரெண்ட்ஸுங்களும் நம்ம ஊருக்கு வந்துகிட்டு இருக்காரு. ஓகே சார்.
அப்படி போடுங்க. ஜான் போறான் ஜான், ஜான் போறான் ஜான்.
தம்பி, இப்ப பஞ்சு டைலாக் முக்கியம் இல்ல. இப்ப நான் போட்டிருக்கிற அந்த பெரிய பிளான், மாஸ்டர் பிளான். இப்ப நாம அந்த மந்திரியை கிட்னாப் பண்ணிக்கிட்டு வந்து 1 கோடி ரூபாய் வேணும்னு டிமாண்ட் பண்ணலாம். என்ன சொல்றீங்க?
இது வந்து அவங்க ஹால்டி ஃபங்க்ஷனுக்காக ஆர்டர் ஏக்கா ஏக்கா அவங்களோட ஹால்டி ஃபங்க்ஷனுக்காக ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank பண்ணுறேன் இந்த டைமில் வந்து மிஸ் Olivia அவங்களுக்காக. இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுப்பாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் ஏதோ ஒரு முக்கில் ஏதோ ஒரு நாட்டில் இருக்காங்க, பிரான்ஸ் நாட்டில் இருக்காங்க, சரிங்களா? அங்கே இருந்துட்டு இந்தியாவில் இருக்கிற என்னை நம்பி இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் அவங்களோட பிக் டேக்காக, அவங்களோட வெட்டிங்காக இவ்வளோ பெரிய ஆர்டர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ரொம்ப thank you miss Olivia ma'am. இது வந்து அவங்க ஹஸ்பண்ட் அவங்களுக்காக, அவங்களோட குர்தா செட்டுக்காக இந்த பியர்ல் செட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பியூர் ஒயிட் பேஸில் இருக்கும், தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து அவங்க ஹஸ்பண்ட்காக கொடுத்துருக்காங்க.
பண்ணக்கூடாது. சின்ன சின்ன கல்லெல்லாம் நான் கிளீன் நீங்க பெரிய கல்லை மட்டும் தூக்கி போடுங்க ப்ளீஸ்.
எல்லாமே யூனிக்கான செட்டாக தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த செட்லையுமே நம்ம வந்து இது நல்லா இல்லை அந்த மாதிரிலாம் நினைக்கவே முடியாது. எல்லாமே யூனிக்காக பார்த்து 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 செலக்ட் பண்ணியிருக்காங்க.
மோட்டு, இது என்ன உன்னோட சக்தியா இல்ல அந்த ஊர்ல இருக்கிற எலக்ட்ரிசிட்டியா?
ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாக பார்த்துருக்காங்க. இது வந்து அவங்களோட வெட்டிங் அன்னைக்கு கூரை சாரிக்காக வேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செட்டு கேட்டாங்க.
அடிக்கடி போய்கிட்டே இருக்கு. ஏதாவது பண்ணு மோட்டு. அப்படி இல்லன்னா என்னோட வேலை போயிடும்.
பேங்கிள் பியூர் ரெட்டில் கேட்டாங்க. பியூர் ரெட்டில் இந்த மாதிரி மோட்டி ஒர்க் வச்சு கேட்டாங்க. இதுல இது வந்து 2 கைக்கு இருக்கு. 2 கைக்கு அப்படின்னா வெட்டிங் அப்போ நிறைய போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேம் கிட்ட சொன்னேன். அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கல. உங்களுக்கு எப்படி இருந்தா பிடிக்குமோ அந்த மாதிரி எனக்கு எல்லாமே செட் பண்ணி கொடுக்குறீங்களா அக்கா அப்படின்னு கேட்டாங்க.
ஏய் மோட்டு, அவசரப்படாத. இந்த பேக்க சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கல்லை தூக்கு. அந்த பைக்குள்ளதான் ஏதோ ஒரு மேட்டர் இருக்கு.
அதனால இன்னொரு செட் ஆஃப் பேங்கிளும் வாங்கியிருக்கேன். சரிங்களா? இதுல மிக்ஸ் பண்ணி ஸ்டோன் கொஞ்சம் இருந்தா அந்த இடத்துல கொஞ்சம் கிராண்டான லுக் கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டோன் பேங்கிள். இது எதுவுமே நான் ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ணால் அப்புறம் பேக்கிங் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால நான் ஓப்பன் பண்ணல இந்த பேங்கிள். சரிங்களா? இது வந்து 260 இந்த பேங்கிள். இந்த பேங்கிள் வந்து இந்த 2 பேங்கிளோட மிக்ஸ் பண்ணி போடுறதுக்காக நம்ம செட் பண்ணிருக்கோம். மேம் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இன்னொரு செட் ஆஃப் ரெட் பேங்கிளும் ஒரு ஒயிட் ஸ்டோன் அப்படின்னு கேட்டேன். அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கல. உங்களுக்கு ஓகேவா இருந்தா எனக்கு ஓகே அக்கான்னு சொன்னாங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரியல. அவ்வளோ நம்புனாங்க. அவங்க நம்பிக்கையை காப்பாற்றுவோம்னு நம்புறேன். இந்த வீடியோ எல்லாமே நம்ம யூடியூப்ல போஸ்ட் பண்ற மாதிரி அவங்க ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல டேக் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் இது வரைக்கும் சோசியல் மீடியா வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்றது கிடையாது.
உருப்படி நண்பனோட மானத்தையே காப்பாத்திட்டீங்க.
ஏன்னா ஒர்க் பிஸி, அவங்க வந்து ஃபுல்லாவே ஒர்க்ல பிஸியா இருக்கிறதுனால சோசியல் மீடியா வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்றது இல்ல.
மோட்டு, நீ என்னோட வேலையை காப்பாத்திட்ட. என்னோட சக்தி வாய்ந்த நண்பா, உனக்கு வணக்கம்.
ஸோ உங்களுக்காக கண்டிப்பா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து டேக் பண்றேன் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த நன்றியை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன்.
அடுத்ததா இந்த செட்டு, இது வந்து சோக்கர் மாதிரி இருக்கும் இந்த செட்டு.
எனக்கு உனக்கு புரியவே இல்லை. இந்த சக்தி எனக்கு எப்படி வந்தது?
இது வந்து மிடில் ஆரம், இது வந்து லாங் ஆரம்.
அதாவது மோட்டு, அந்த மேஜிக் பவர் நீ போட்டு இருக்கிற அந்த பேக்ல தான் இருக்கு. அதை போட்டா உனக்கு எக்ஸ்ட்ரா நிறைய சக்தி வந்துருது. நீ அதை போட்டுக்கிட்டு இந்த சாகசம் எல்லாம் பண்ணும் போது ஊர்ல இருக்கிற எல்லாரும் உன்னை பாராட்டுறாங்க மோட்டு. இது நீடிக்கணும்.
அந்த பேக்குக்கு ஏதோ பவர் இருக்குன்னா அப்ப அந்த பேக் எனக்கு தான் சொந்தமாகணும்.
இது வந்து லாங் ஆரம். அப்புறம் இது வந்து கியூட்டான ஏடியில ராணி பிங்க், இதுல முத்து வச்ச செட்டு. இதுக்கு வந்து மேட்சிங்கான இயரிங்கும் வந்துடும், ஸ்க்ரூ பேக் இயரிங். இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி செட்டு. இது ஒன்று ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்போவுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்புறம் அவங்களோட ஸ்பெஷல் டே கூரை சாரிக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி ஹேருக்கு ஆக்சசரிஸ் கேட்டாங்க.
ஏய், இதெல்லாம் மரியாதையா சொல்லு.
உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நம்மளும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம்.
என்னோட சக்தியை இந்த ஹீரோவுக்கு கொடு.
இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 தான்.
அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சூப்பராக இருக்கும், குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும்.
நான் உயிரோட விட மாட்டேன்.
அடுத்ததா இந்த செட்டு. இது எல்லாமே அவங்களோட ஹஸ்பண்டுக்கு, அவங்களுக்கு, அப்புறமா அவங்க அத்தைக்கு, அப்புறம் அவங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. இந்த வீடியோல வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனா நேர்ல எல்லா செட்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. சரிங்களா? இதுவும் அவங்க ஹஸ்பண்டுக்கு தான். இது வந்து ஸ்பேருக்கு வாங்கியிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு இந்த செட்டு, அப்புறம் இந்த செட்டும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்கள எது சூஸ் பண்றாங்களோ அதை வியர் பண்ணிப்பாங்க அந்த மாதிரி. அப்புறம் இந்த 2 தாலி செட் ஆர்டர் பண்ணாங்க. இது வந்து அவங்க அத்தைக்கு, இது வந்து அவங்க அம்மாவுக்குன்னு நினைக்கிறேன் I think. அந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இந்த சோக்கர் செட் ஒன்று வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. க்யூட்டாக இருக்கும் இந்த சோக்கர் செட் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். குவாலிட்டியுமே ரொம்ப பக்காவாக இருக்கும். அப்புறம் இந்த லக்ஷ்மி வச்ச சோக்கர் செட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஜிமிக்கி கம்மல் இருக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த லாங் செயின், இது வந்து 30 இன்ச்சஸ் வரும். லோட்டஸ் டாலர் வச்ச லாங் செயின். சரிங்களா? இது ஒன்று. அப்புறம் இந்த ஃபார்மிங் முகப்பு செயின், இந்த ஃபார்மிங் முகப்பு செயின் ஒன்று ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லோட்டஸ் டாலர் ஒன்று. இதுல வந்து லோட்டஸ் சென்டர்ல இருக்கும், 2 அன்னபக்ஷி வந்து இருக்கும். இந்த சைடு இந்த பக்கமும் ஒரு அன்னபக்ஷி 2 இருக்கும். இந்த இடத்துல ஒரு பெரிய தாமரை அதுல இருக்கும். இது வந்து முத்தும் அப்புறம் கவரிங்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய லாங் செயின். 24 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ் ரெண்டு சைஸ்ல இருக்கு. இது வந்து 24 இன்ச்சஸ்ல இந்த டாலர், அப்போ 24 ப்ளஸ் டாலர் ஒரு 4னா 28 இன்ச்சஸ் வரும். இது 30 ப்ளஸ் 4 4 34 இன்ச்சஸ் வரும் இது. சரிங்களா? அப்புறம் ஜடபில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 9 பீஸ் ஆஃப் ஜடபில். அப்புறமா முத்தும் அப்புறம் பிங்க் கலர் ஸ்டோனும் வச்ச ஒரு பேங்கிள் 2-4 சைஸு. இதுவுமே அவங்க கூரை சாரிக்காக தான் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த பேங்கிள் வந்து, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு இந்த பேங்கிள். சைஸ் வந்து 2-4. அப்புறமா இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு ஐம்பொன் அட்டியல் ஒன்று, ஸ்டோன் ஐம்பொன் அட்டியல் ஒன்று, சாரி ஸ்டோன் ஐம்பொன் அட்டியல் ஒன்று. அப்புறம் 2 லாங் செயின், ரெண்டு 24 இன்ச்சஸ்ல லாங்கான செயின், கொடி செயின், ரொம்ப நல்லா வெயிட்டான செயின். சரிங்களா? செட்டெல்லாம் பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். லைவ் வந்து அவங்களோட பெர்மிஷனோட தான் எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கும் தெரிஞ்சும் நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து ப்ராப்பராக தான் சென்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இப்போ லைவும் அரேஞ்ச் பண்ணேன். வீடியோ எடுத்து மேம்க்கு சென்ட் பண்ணிடுவேன். அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் ஆஃப்டர் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அவங்க ஒரு வீடியோ மேக் பண்ணி நம்மளுக்கு டேக் பண்ணி ஒரு வீடியோ பண்ணுவாங்க. சரிங்களா? அது நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் நீங்கள் ஒரு 10 to 12 டேஸ்க்கு அப்புறமா போய் பார்த்துக்கலாம்.
அப்புறம் இந்த செட் ஒண்ணு, இந்த பியல் செட் ஒண்ணு.
என்னால
எல்லாமே பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த முத்து பேஸ் அப்புறம் இந்த மெரூன் கலர் பேஸ் வச்சு தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு எல்லா செட்டுமே. அப்புறம் இந்த செட் ஒண்ணு. இது வந்து ஜடைக்கு வைக்கிறது.
பண்ணது ரொம்ப தப்பு.
இது ஒண்ணு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
அப்படியா? இந்தாங்க முடிங்க. லோகி லோகி, என்ன எனக்கு ஜாலி.
ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
எப்படிடா, எப்படி இருக்கு?
ரொம்ப அழகான ஒரு செட்டு. நிறைய செட்டு இருந்தது அதுல. அதுல அழகா ஒரு கிளி வந்து மரத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி
இந்த மாதிரி இருக்கு மம்மி சொல்றாங்க. டைமை வேஸ்ட் பண்ணணும்.
ஒரு செட்டு இது. ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமா, என்ன இது மிரர் எனக்கு காட்டுது? முக்கியமான விஷயமா?
இந்த மாதிரி
என்ன மூஞ்சி வச்சுக்கிட்டு நீ எப்படா வெளியே போவ?
நீங்க எப்படி போவீங்களோ அப்படிதான்.
தெரியும்னு நினைக்கிறேன்.
நான் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி குளிச்சு 25 நாள்.
சூப்பரா இருக்கும் இந்த செட்டு.
ஓகே டாகிடானோ, அப்படின்னா இன்னைக்கு உன்னோட
இது வந்து ஜடைக்கு வாங்கியிருக்காங்க. இந்த பக்கம் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகான ஒரு செட்டு.
இந்த வாட்டி செக் பண்ணிட்டு தான் தொடங்கணும். எதுவும் இல்லை, நல்லா தொடங்கலாம். கர்ணாவோட செல்ல கண்ணாவை யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்த முடியாதுடா. அண்ணே, நீங்க எங்க இருக்கீங்க? வந்து பாருங்க, இன்னைக்கு என்னோட கேம்.
அப்புறமா ஹால்டி ஃபங்க்ஷனுக்காக இந்த செட் எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்காங்க.
சும்மா வெளிய வந்து பரவாயில்ல.
அவங்க ஹால்டி ஃபங்க்ஷனுக்கு அவங்களோட லெஹங்கா வந்து கிரீன் கலர் பேஸ்ல பிங்க்கும் எல்லோவும் சொன்னாங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம மேட்சிங்காக இந்த இது வந்து இந்த செட்டு பிடிச்சிருக்கா மேம்னு கேட்டோம். அவங்களும் உடனே ஓகே சொல்லிட்டாங்க. எதுவுமே இது வேண்டாம் அது வேண்டாம் அந்த மாதிரி வந்து ரொம்ப நம்ம கிட்ட இது பண்ணல. பார்த்து பார்த்து அவங்க செலெக்ஷனும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அவங்களோட கேரக்டருமே ரொம்ப செம. ஒரு ஹார்ஸா ஒரு வார்த்தை கூட பேசல, ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அப்புறம் இந்த சூப்பரான சாரீ, ரொம்ப ஹெவியான சாரீ. இந்த சாரீ வந்து அவங்க அம்மாவுக்காக ஆர்டர் பிளேஸ் பண்ணாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2100 வரும். சரிங்களா? இது 2100. நல்லா வெயிட்டான சாரீ. நல்லா நைட்லாம் வியர் பண்ணால் ரொம்ப கிராண்டான ஒரு லுக்கு கொடுக்கும். இந்த சாரீ வந்து அவங்க அம்மாவுக்காக ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோதான் அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணது. ஆமாம், இன்னொன்று வந்து அவங்க ஹஸ்பண்டுக்காக ஒரு செப்பல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த செட்டு காமிக்க மறந்துட்டேன். இது வந்து நோஸ் பின், நோஸ் ரிங் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து மழை இருக்குது. ஸோ மேகம் நிறைய இருக்கிறதுனால வீடியோ வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டிலாம் இருக்காது, ஓகேங்களா? ஸோ இந்த நோஸ் ரிங் ஒன்று. இவ்வளோதான் அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு டைம் செக் பண்ணணும். குவாலிட்டி ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீட்டாக பேக் பண்ணி இன்னைக்கு ஷிப் பண்ணிட்டு போகிறோம்.
அண்ணன் நான் உங்களை அடிக்கணும்னு நினைக்கவே இல்லைண்ணே.
அப்புறம் ஒரு செப்பல் ஒன்று ஆர்டர் கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இது எல்லாம் தான் ஒலிவியா மேம் வந்து நம்மளுக்காக, சாரி, நம்ம கிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ்.
இன்னைக்கு என்னோட விளையாடுறீங்களா? அந்த அண்ணன் உங்களுக்கு சரியான பதிலடி நான் தரேன்.
Thank you.
பொடி பசங்களா, இதுதான்.